என்னங்க அதே சமாளிக்கிறேன்னு சொல்லி பேப்பர் பின்னால ஒளிஞ்சுக்கிட்டா? ஐயோ வந்தாச்சு, கீழே இறங்கியாச்சு, பசங்க குதிரையை பிடிச்சாச்சு, இங்கதான் வர்றாங்க.
வாங்க, எங்க அப்பா கிட்ட உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அப்பா, அன்னைக்கு பார்ட்டியில திடீர்னு பாடினான்னு சொன்னேனே மிஸ்டர் காந்தன், இவர் தான்ப்பா அவரு.
சார்,
நீங்க எதுவுமே பேசப்படாது.
அப்பா,
உங்களை பத்தி ஷியாமளா என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கா.
அப்பாடா, என்னவோ ஏதோன்னு நான் பயந்தே போயிட்டேன்.
சார், உங்க மகளா இவங்க?
அப்பான்னு கூப்பிடுறாங்களே, அதுல இருந்து புரியல. ஐயா பேசக்கூடாதுன்னா பேசவே கூடாது.
மிஸ்டர் காந்தன், இவர் ஒரு லூஸ்.
நான் தான் இவங்க அப்பாவுடைய செக்ரட்டரி.
தமாஷா பேசுறதா நினைச்சுக்கிட்டு எதையாவது பேசுவார். நீங்க ஒண்ணும் சீரியஸா எடுத்துக்காதீங்க.
சார், நீங்க
ஐயா பேசக்கூடாதுன்னா மூச்சே விடக்கூடாதுன்னு அர்த்தம்.
ஷியாமளா, மிஸ்டர் காந்தனுக்கு இன்னைக்கு நம்ம வீட்டுல டின்னர். நீ போய் உன் இஷ்டத்துக்கு ஆர்டர் கொடு. ஓடு ஓடு.
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் காந்தன், இது வந்துடுறேன்.
சார், என்ன மன்னிச்சிருங்க சார். உங்க மகன் தெரிஞ்சிருந்தா அவங்க கிட்ட சரிசமமா பேசிக்கிட்டு இங்க வந்திருக்கவே மாட்டேன். நான் உங்க வேலைக்காரன் தெரிஞ்சு அவங்க என்ன தப்பா நினைக்கிறதுக்குள்ள நீங்களே அவங்க கிட்ட உண்மையை சொல்லிடுங்க சார்.
இப்ப சொல்லக்கூடாது, நீ யாரோ அனாமத்து மாதிரியே நடந்துக்க.
நீ சும்மா இருப்பா. ஒரு பொண்ணுகிட்ட பொய் சொல்றது ஆண்களுக்கு அழகல்ல.
மிஸ்டர் காந்தன், இங்க இருந்து திரும்பி பார்க்காம ஓடணும். ஓடு.
சார், நான் என்ன சார் தப்பு பண்ணேன்?
நீங்க இருந்தா தப்பு நடந்துரும். ஓடு.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே சார்.
அதனால நான் சொல்றேன், புரிஞ்சதுக்கு அப்புறம் ஷியாமளாட்ட பேசலாம். போ போ. இப்படி வா.
ரைட். ஏ சார், இந்த விருந்து
என்ன பெரிய விருந்து, நானே சாப்பிட்டுறேன். வாமி.
என்னங்க, யார தேடுறீங்க?
இங்க ராமலிங்க ஐயா இல்லைங்க?
இல்லையே, அவன் காலி பண்ணி போயிட்டாங்களே.
அவரு எங்க போயிருக்கிறாருன்னு உங்களுக்கு விலாசம் தெரியுங்களா?
ஆமாங்க, அண்ணா நகருக்கு போயிருக்கோம்னு அட்ரஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. கொஞ்சம் இருங்க, அட்ரஸ் கொண்டு தரேன்.
சரிங்க.
அண்ணா நகர்ல எங்க இருக்காங்களோ?
பிளாட்பாரத்துல. இதுக்கு அட்ரஸ் வேற.
தரேன்னாரு இல்ல?
இந்தாங்க அட்ரஸ்.
ஸ்ரீ ராமலிங்கம். வாடகை கட்ட முடியல, ஸ்ரீ எதுக்கு?
வாங்கண்ணே.
தங்கச்சி, நம்ம நினைச்ச மாதிரி இது பிளாட்பாரம் கேஸ் இல்ல, பங்களா கேஸ் தான்.
ஆமாண்ணே, அவங்க நல்ல உள்ளத்துக்கு தகுந்தாப்புல எப்படி வசந்துட்டாங்க பாத்தியா? எவ்வளவு ஸ்டைலா போறாரு பாத்தியா?
நம்ம கூட வந்த ஸ்டைல்லயே திரும்பி போயிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
என்னென்ன சொல்ற? இவ்வளவு தூரம் வந்துட்டு அவங்கள பார்க்காம போறது?
நீ பார்க்க வந்தவர் தான் கார்ல சர்ருன்னு போயிட்டாரம்மா.
இந்த இடத்த விட்டு தான் போனாரே தவிர என் இதயத்தை விட்டு போகலையே.
வள்ளி, இவ்வளவு வசதியா அவங்க இருக்கிறாங்க. நம்ம போய் பார்த்தா முன்ன மாதிரி அவங்க நம்ம கிட்ட பழகலைன்னா நமக்கு வருத்தமா இருக்கும். ஏன்டா அவங்க கிட்ட பேச முடியலையேன்னு அவங்க மனசும் கஷ்டப்படும். யார் மனசும் புண்படாம நாம அவங்கள பார்க்காமயே போயிடுவோம்மா.
சரிண்ணே.
யார் அது?
வாட்ச்மேன், அவங்கள உள்ள அனுப்பு. உள்ள வாங்க. டேய் பையா, கொண்டாட. இப்படி வாங்க. நீ அங்கே இல்லை. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பங்களாக்குள்ள வருவீங்க? சாப்பிடு. ஏன் முருகேஷ், நாங்க பங்களாக்குள்ள வந்த உடனே எங்க பண்பை மறந்துட்டோம்னு நினைக்கிறியா? எதை மறந்தாலும் நாங்க பட்னியா கிடக்கும் போது எங்க வீடு தேடி வந்து எங்களுக்கு சமையல் பண்ணி போட்டீங்களே, அதை நான் மறக்க முடியுமா? மனசாட்சி இருக்கிறவ யாரும் மறக்க முடியுமா? ஏன் அம்மா வள்ளி, கேட்டு வரைக்கும் வந்தியம்மா, கேட்காம போயிட்டியம்மா.
மன்னிச்சிடுங்க ஐயா.
மன்னிக்க மாட்டேன். செல்லாம் ஜனா
அடடே, நீங்களா? வாமா. ஏப்பா, புது வீட்டுக்கு போனதும் எங்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு போறேன்னு சொன்னியே, இவ்வளவு நாள் பொறுத்து இப்பதான் வந்திருக்க. இது உனக்கு நல்லா இருக்கா?
வரணும் வரணும்னு தான்மா, சந்தர்ப்ப சூழ்நிலை இப்பதான் வாய்ச்சது.
தனு, நல்லா இருக்கியா? உங்க அண்ணன் எங்க போயிருக்காரு? எப்ப வருவாரு? ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிற? எனக்கு ஒண்ணு உங்க அண்ணனை பார்க்கணும்னு ஆசை இல்லை. வீட்டுல இல்லையேன்னு தான் கேட்டேன். ஏம்மா பேச மாட்டேங்கிற? என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா?
வள்ளி,
பேச்ச குறைச்சிக்கான்னு சொன்னோம். அவ ஒரே அடியா பேச்ச நிறுத்திட்டான். ஊமையாயிட்டாமா.
வள்ளி, இருட்டி போச்ச, வீட்டுக்கு போலாமாம்மா?
இன்னும் அவரை பார்க்கலையா அண்ணே?
வள்ளி, நீ கந்தனை பாக்குறதுல எனக்கு எந்த விதமான ஆட்சேபனும் இல்லை. ஆனா ஏதேதோ நினைச்சு ஏமாந்துடாதம்மா. முன்ன எல்லாரும் ஒரே நிலையில இருந்தோம், என்னென்னவோ பேசிக்கிட்டோம். இப்ப அவங்க ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்கிறாங்க. அதை அனுசரிச்சு நாமா ஒதுங்கிக்கிறது தான் நல்லது. அவங்கள பத்தி நான் தப்பாவே சொல்லல. அவங்க உள்ள வைரம் மாதிரி. அந்த வைரத்தை தங்கத்துல பதிச்சு அழகு பார்க்க தான் அவங்க நினைப்பாங்க. நம்ம போல உள்ள தகரத்துல வைரத்தை பதிச்சு அழகு பார்க்க மாட்டாங்கம்மா. நல்லா யோசிச்சு பாரு.
அடே, நீங்க இன்னும் புறப்படலையா?
இல்ல, அதை பத்தி தான் பேசிக்கிட்டே இருந்தோம். உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடலாமேன்னு தான்.
வள்ளி, அம்மாட்ட சொல்லிட்டு வந்துருமா?
சரிங்க.
கொஞ்சம் உட்காரலாமா?
உட்காருங்க.
Thank you.
முருகேசனா, எப்ப வந்தீங்க?
கந்தா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது. உன்னை பார்த்துட்டு போலாம் தான்ப்பா இருக்கிறேன். நல்ல வேளை நீயே வந்துட்ட.
எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்கிறேன் ஐயா. கந்தனை பார்த்தா அடையாளமே கண்டுக்க முடியல.
சரியான ஆளு நீங்க. ஆமா, குடிசை மாற்று வாரியம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரிவிக்க வேண்டாம். இப்பதான் மெட்ராஸ்ல எங்க பார்த்தாலும் அதுவா தானே இருக்கு. ஆமா, மல்லி வரலையா?
வந்திருக்கு, அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு 5 நிமிஷம் அப்பாட்ட பேசிட்டு இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
ஓய் கந்தா, கொஞ்சம் உட்காருப்பா.
அப்பா
வேணும், நீ நல்ல நேரத்துல வந்த. இவனுக்கு காலை சேர்த்த மாதிரி நீ கூட இருந்து இவனுக்கு காலுக்கு ஒரு கட்டை போடுறேன்.
கால் கட்டு?
ஆமா,
கால் கட்டு. ஓ, நீங்க கல்யாணத்தை பத்தி சொல்றீங்களா?
எனக்கு எதுக்குப்பா கல்யாணம்?
எதுக்குன்றது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான்ப்பா புரியும். ஐயா, பொண்ணு யாரு?
அந்த ஒரு வகைக்கு எனக்கு தான் உரிமை உண்டு. நான் ஒரு கழுதையை பார்த்து கட்டிக்கடான்னு சொன்னாலும் கட்டிக்கணும். ஏண்டா கட்டிக்கவே அப்படி?
உங்க வார்த்தை எதுவா இருந்தாலும் நான் மறுக்கவே மாட்டேன்.
அப்ப சரி, அதோட நிறுத்திக்கோ.
ஐயா, இந்த கல்யாண பேச்ச நாளைக்கு வச்சுக்கலாமே.
நம்ம பேச வேண்டியதில்லை, ஏற்கனவே பேசி முடிச்சாச்சு. இப்ப பெண்ணை பார்க்க போறோம்.
எங்க போய் பொண்ணை பார்க்க போறோம்?
பெண்ணை எங்கேயும் போய் பார்க்க போகலப்பா, இங்கதான் பார்க்க போறோம். செல்லம்மா, தீர்க்காய் சாருமா. எப்படிடா பொண்ணு எப்படி?
அதான்ப்பா நீங்க சொன்ன மாதிரி நல்லாவே இருக்கு.
நான் என்ன சொன்னேன்?
அதான்ப்பா எந்த கழுதையானாலும் கட்டிக்கோன்னு சொன்னீங்களே. பொண்ணு பிடிச்சிருக்கா?
ஓ, பிடிச்சிருக்கேன். பொண்ணை பார்த்த உடனே தலைய ஒரு உலுக்கு உலுக்கின பாரு, அப்பவே எனக்கு பிடிச்சு போச்சு.
முதலாளி கேட்டாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார் இல்லையா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அதுவும் எனக்கு கிடைக்க போற பாராட்டுதல நினைச்சா தலையில இருந்து கால் வரைக்கும் கிட்டு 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 நடுக்குதுங்க.
நீ ஏன் நடக்கிற? கல்யாணம் அவனுக்கு இல்ல. கந்தா, நீ என்ன சொல்ற?
ஆகட்டுப்பா, ஆனா ஒரு நிபந்தனை.
என்ன?
தனத்துக்கு எப்போ கல்யாணம் நடக்குதோ அப்பதான் எனக்கும் கல்யாணம்.
அப்போவாடா, கட்டில கோட்டையில இடி விழுந்துருமோன்னு நினைச்சு பயந்தேன். நல்ல வேளை இடிதாங்கி மாதிரி ஒரு சமாச்சாரத்தை சொல்லி என்ன காப்பாத்தினேன். ரொம்ப thanks பா.
வள்ளி, என்ன இந்த வேலையெல்லாம் சேர்த்தா இங்க ஆள் இருக்காங்களே?
ஏன் நான் செய்யக்கூடாதா? உங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
நாங்க உயர்ந்த இடத்துல இருந்தாலும் பழசெல்லாம் மறந்துடலேன்னு சொன்னார். அப்பா இருக்கிற அந்த பண்பு மகங்கிட்டே இருக்கணும்.
அப்படி நான் பழசெல்லாம் மறந்திருந்தா அப்பா சொன்னதும் நான் உன்னையே கல்யாணம் செஞ்சிருக்கேன்னு சொல்லியிருப்பேனா?
ஓஹோ, அப்பா சொன்னதுக்காகத்தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்களா? என் மேல உங்களுக்கு உண்மையான ஆசை இல்ல, அப்படித்தானே?
அப்படி இல்ல வள்ளி, உன்னை முத முதல்ல பார்த்த உடனே என் இதயத்துல உனக்குன்னு ஒரு இடம் கொடுத்துட்டேன்.
நான் உங்களை முதல்ல பார்த்த உடனே என் இதயத்தையே உங்ககிட்ட பறி கொடுத்துட்டேன்.
அப்படின்னா நீ இதயமே இல்லாதவளா?
இதயம் மட்டும் இல்லைங்க, இனிமே எனக்குன்னு எதுவுமே சொந்தம் இல்லாதவ. உங்க சுகதுக்கம் தான் என்னுடைய சுகதுக்கம், உங்க வாழ்வு தாழ்வுதான் என்னுடைய வாழ்வு தாழ்வு.
வள்ளி,
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம். இப்ப நல்ல பிள்ளையா ஆபீஸ்க்கு போயிட்டு வாங்க.
சரி வள்ளி.
அரிசி சாப்பிடக்கூடாது.
ஏன்?
உங்க கல்யாணத்துல மழை பெய்யும்.
ஓஹோ, அப்படியா? அப்போ கல்யாணம் நடக்கும் இல்ல? மழை பெஞ்சாயினா இடி இடிச்சாயினா? அப்போ நான் வரட்டுமா வள்ளி?
போயிட்டு வாங்க.
Kanthan, take your seat. Mister Kanthan, நீங்க எல்லா விஷயத்திலையும் தேறிட்டீங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்துலதான் சந்தேகம் எனக்கு. அதை நீங்க ப்ரூவ் பண்ணி காட்டுங்க.
என்ன சார்?
காதல் பண்ற விஷயம். Stop it man. நான் சீரியஸா சொல்ல சிரிக்கிறேன்.
சொல்லுங்க சார்.
அதாவது நீ ஒரு பொண்ணை காதலிச்சு உன் வலையில வீழ்த்தணும். ஆனா அது பலவந்தமா இருக்கப்படாது. அந்த பொண்ணே மனசார விரும்பி உன்னை காதலிக்கணும். இன்னைக்கே அந்த ரிசல்ட் எனக்கு தெரிஞ்சாகணும்.
யாரை லவ் பண்ணணும்? அவங்க எங்க இருக்காங்க சார்?
ஷியாமளாவை. ஓகே?
அது உங்க மகளாச்சே.
பின்ன என்ன என் மகனை லவ் பண்ண சொல்லுவேன்? என்ன மேன் நீ?
அதுக்கு முன்னால என் சொந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேசணும்.
No no no, இது ஆபீஸ் நேரம்.
Please please sir.
ஆபீஸ் முடிஞ்ச பிற்பாடு சொந்த விஷயங்கள்லாம் பேசிக்கலாம். நான் சொன்ன விஷயத்தை செய், அதுக்கு தான் உனக்கு சம்பளம் கொடுக்குறேன்.
வள்ளி.
நீங்களா?
ஆமா, எங்க போயிட்டு போற?
கோயிலுக்கு போயிட்டு வரேங்க. இந்தாங்க பிரசாதம்.
இருக்கட்டும் வள்ளி, உனக்கு தினமும் கோயிலுக்கு போற வழக்கம் உண்டா?
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விடாம போறேங்க. அந்த சாமி ரொம்ப சக்தியுள்ள சாமிங்க. இப்ப கூட நான் என்ன நினைச்சேன் தெரியுமா?
என்ன நினைச்சேன்?
கடவுளே, இந்த சமயத்துல அவர் வரணும், நாங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் தனியா நேரம் போறதே தெரியாம பேசிட்டு இருக்கணும்னு நான் நினைச்சேன். நீங்க வந்துட்டீங்க. என்னங்க எங்கேயோ பாத்துட்டு இருக்கீங்க?
ஒண்ணுமில்ல வள்ளி, நாம நினைக்கிறதெல்லாம் நடக்கிறது இல்ல.
என்ன சொல்றீங்க?
எனக்கு இங்க ஆபீஸ் வேலை இருக்கு, உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்ல.
இங்கேயும் ஆபீஸ் வேலையா?
ஆமா, இங்கதான் இருக்கு. அத பத்தி நீ தெரிஞ்சுக்கவும் கூடாது, கேட்கவும் கூடாது. தயவு செஞ்சு இடத்த விட்டு போயிடு.
ஏங்க என்ன விரட்டுறீங்க?
ஐயோ, இப்படி போறியா இல்லையா?
போறேங்க.
காதலின் பொன் வீதியில் காதலன் பண்பாடினான், பண்ணோடு அருகில் வந்தேன் நான், கண்ணோடு உறவு கொண்டேன். காதலின் பொன் வீதியில் காதலன் பண்பாடினான், பண்ணோடு அருகில் வந்தேன் நான், கண்ணோடு உறவு கொண்டேன்.
காதலில் பொன் வீதியில் நான் ஒரு பண்பாடினேன். காதலில் பொன் வீதியில் நான் ஒரு பண்பாடினேன். பண்ணோடு ஒருத்தி வந்தாள், என் கண்ணோடு ஒருத்தி வந்தாள். காதலின் பொன் வீதியில் நான் ஒரு பண்பாடினேன். பண்ணோடு ஒருத்தி வந்தாள், என் கண்ணோடு ஒருத்தி வந்தாள். இரு பொன் மலரில் ஒன்று என் மலராம், தேன் கொள்ள வந்தேன் மனம் போல. இரு பொன் மலரில் ஒன்று என் மலராம், தேன் கொள்ள வந்தேன் மனம் போல. என் மனதினிலே உன் நினைவுகளே, அதை அள்ளி வந்தேன் உனக்காக. காதலின் பொன் வீதியில் நான் ஒரு பண்பாடினேன். விழி ஓரங்களில் சில நேரங்களில் வரும் பாவங்களும் கவியாகும்.
அந்த கவிதைகளில் உள்ள பொருளறிந்து அதை சுவைப்பதுதான் கலையாகும்.
அந்த கலைகளிலும் பல புதுமையுண்டு, அதை பழகுவதே பேரின்பம்.
இன்ப
பண்ணோடு ஒருத்தி வந்தாள், என் கண்ணோடு ஒருத்தி வந்தாள்.
சார், சார்,
வாங்க மிஸ்டர் காந்தன். நீங்க போன காரியம் என்ன ஆச்சு?
நீங்க சொன்ன மாதிரியே காரியத்தை வெற்றிகரமா முடிச்சிட்டேன் சார்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். உங்களை மனசார காதலிச்சாளா?
அப்படித்தான் சார் தெரியுது.
அப்படித்தான் தெரியுதா?
சார், சார்,
என்னங்க
இப்பதான் ஆபீஸ் டைம் முடிஞ்சு போச்சே. என் சொந்த விஷயத்தை பத்தி நான் பேசலாமா?
மிஸ்டர் காந்தன், அதுக்கு முன்னால ஏன் சொந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேசலாமா?
என்ன சார் அது?
காந்தன், ஷியாமளா என் மகங்கிறது உங்களுக்கு தெரியும். அவளுக்கு ஒரு அக்கா இருந்தாங்கிறது உங்களுக்கு தெரியறதுக்கு நியாயம் இல்லை. தலைப்புள்ள மேல தனி பாசம் உண்டுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அவ பேர்ல அளவு கடந்த பாசம். மிஸ்டர் காந்தன், என் பேலஸ நீங்க பாத்திருக்கீங்களா? என் மூத்த மகன் ஆசைப்பட்டான்னு 20 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரே மணி நேரத்துல அந்த பேலஸை நான் வாங்கினேன். ஆனா என் மக அந்த பேலஸுக்கு ஏத்தா போலயே ஒரு குடிசையில வாழ்ந்தா. ஏன் வாழ்ந்தா?
இப்ப பணம் வாங்கிட்டு வர போறியா இல்லையா?
முடியாது. எவ்வளவு அடிச்சாலும் சரி, எங்க அப்பா கிட்ட போய் இனி நான் பணம் கேட்க மாட்டேன்.
சொல்றதை கேட்க மாட்டேன். என்ன அநியாயம், மாட்டை அடிச்ச மாதிரி அடிக்கிறீங்களே, இது உங்களுக்கு நல்லா இருக்கா? உங்களுக்கு வேண்டியது என்ன? பணம் தானே?
ஆமா,
இந்தாங்க.
வேண்டாப்பா.
கொடுக்கறீங்க.
அப்பா, தயவு செய்து பணத்தை கொடுக்காதீங்க.
அம்மா, அவனுக்கு பணம் கொடுக்கலைன்னா உன்னை அடிச்சே கொன்னுடுவாமா. இந்த கன்றாவிய பார்த்துக்கிட்டு நான் எப்படிமா சும்மா இருக்க முடியும்?
அப்பா, அவர் அடிக்கிறதுனால என் உடம்புதான் புண்ணாகுது. ஆனா நீங்க பணம் கொடுக்கறதால என் இதயமே புண்ணாகுதுப்பா. நாங்க சந்தோஷமா இருக்கணுங்கிற எண்ணத்தால நீங்க கொடுத்த பணம் எல்லாம் என் அழிவுக்கு தான்ப்பா பயன்பட்டது. நீங்க வாங்கி கொடுத்தீங்களே பங்களா, காரு, நகை நட்டு எல்லாத்தையும் வித்து வித்து குடிச்சு கும்மாளம் போட்டு என்னை இந்த நிலைமையில நிக்க வச்சிருக்காரு. இன்னும் நீங்க பணம் கொடுத்து என்ன எந்த நிலைமையில நிக்க வைக்க போறீங்கப்பா?
மாப்பிள்ள, என் பொண்ணு சொல்றதை கேட்டீங்களா? உங்களுக்கே நியாயமா இருக்கா? கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லையா? உங்க கூட அக்கா தங்கச்சி பிறக்கல, கிளி மாதிரி வளர்த்து உங்ககிட்ட ஒப்படைச்சேன்.
புரியுது. அப்ப நான் குரங்க பொண்ணை கொடுத்ததுக்கு அப்புறம் குரங்கா இருந்தாலும் குள்ள நெறியா இருந்தாலும் அனுபவிச்சுதான் ஆகணும். என் சந்தோஷத்துக்காக உன் பொண்ணை பிச்சை எடுக்க கூட அனுப்புவேன். பெத்தவன் நீ பாத்துக்கிட்டு தான் இருக்கணும்.
என்ன சொன்ன? நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் என் பொண்ணு அனாதையா விட்டுவிட மாட்டேன். அட பாவி, பணத்தை குடுக்காட்டால் அடிச்சு கொல்ற, கொடுத்தால் வதச்சு கொல்ற, கேட்கறதுக்கு நான் இல்லை நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? லட்சுமி, உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வேணுமா? இந்த கொடுமைக்கார மூஞ்சில காரி துப்பிட்டு வாமா வீட்டுக்கு போலாம்.
அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா. நல்லதோ கெட்டதோ எனக்கு சொர்க்கமும் இதுதான், நரகமும் இதுதான்.
கேட்டுக்கையா.
அப்பா, எவ்வளவு நேரம் தான் அடிப்பாரு? கை வலி எடுத்த உடனே அடிக்கிறது தன்னால் அடங்கி போயிடும். ஆனா உங்க கையில இருக்கிற பணத்தை பார்க்க பார்க்க அவருக்கு வெறிதான்ப்பா அதிகமாகும். நீங்க போயிடுங்கப்பா, என்ன நானே காப்பாத்திக்கிறேன்.
அதை நம்பி நான் வந்தேன் மிஸ்டர் காந்தன். ஆனா அவ என்ன செஞ்சா தெரியுமா? தற்கொலை பண்ணிக்கிட்டா, தற்கொலை பண்ணிக்கிட்டா.
அழாதீங்க சார், கேட்கும் போது எனக்கே கஷ்டமா இருக்கு.
கேட்கிற உங்களுக்கு ஏன் கஷ்டமா இருக்கு, பெத்த எனக்கு எப்படி இருக்கும்?
மாப்பிள்ளை யார் சார் தேர்ந்தெடுத்தது?
மிஸ்டர் காந்தன், இப்ப அதை பத்தி எல்லாம் பேசி என்ன பிரயோஜனம்? பண்பாடே இல்லாத ஒருத்தனை தேர்ந்தெடுத்ததுனால என் மூத்த மக பட்ட பாட்டை ஷியாமளாவும் படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறது தப்பா? ஷியாமளா ஃபாரின் போய் படிச்சவ, அவளோட ஆசை மாப்பிள நாகரீகமானவனாவும் சகலகலா வல்லவனாவும் இருக்கணும்னு. ஆனா என்னோட ஆசை நம்ம பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் தெரிஞ்சவனா இருக்கணும். மிஸ்டர் காந்தன், மனுஷனோட குண மாற்றத்திற்கு முக்கிய காரணம் பணத்தாசைன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார், நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை சார். பணத்தாசைதான் மனுஷனை பல வழியில கெடுக்குது.
அதனாலதான் பணத்தாசையே இல்லாத உங்களை நான் தேர்ந்தெடுத்தேன். என் மக உங்களை மனமாற காதலிக்கிறான்னு சொன்னீங்களே, அதை விட பாக்கி எனக்கு வேற என்னங்க வேணும்?
சார், இவ்வளவு பெரிய ஆசையை உங்க மனசுல தேக்கி வச்சிருக்கீங்கன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாம போயிடுச்சே சார்.
அவசரப்பட்டு சொல்லிட்டு பின்னால அவஸ்தப்படக்கூடாதேன்னு தான் சொல்லல. நான் நினைச்ச மாதிரி உங்களுக்கு தகுதியும் திறமையும் வந்த பிற்பாடு சொல்லலாம்னு நினைச்சேன். என் மகளுக்கு எப்பேற்பட்ட கணவன் கிடைக்கணும்னு நினைச்சனோ அப்பேற்பட்ட கணவன் கிடைச்சிட்டான். என் லட்சியம் நிறைவேறி போச்சு.
சார், நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன் சார். உங்க லட்சியத்தை
நீங்க காப்பாத்துவீங்க, உங்களை நான் நம்புறேன். நீங்க நன்றி மறக்க மாட்டீங்க, துரோகம் பண்ண மாட்டீங்க. ஆண்டவனே உங்களுக்கு உத்தரவு போட்டாலும் சரி, மனசாட்சிக்கு விரோதமா நான் நடக்க மாட்டேன்னு அன்னைக்கு சொன்னீங்களே, அதை நான் மறக்கவே மாட்டேன். ஹலோ, எஸ், ஆமா, இந்த வந்துட்டேன். மிஸ்டர் காந்தன், ஒரு அவசர வேலை, நாளைக்கு உங்களை மீட் பண்றேன். இல்லையா?
என்னங்க இது, சீரியஸான விஷயத்தை கேட்டுவிட்டு கம்முன்னு இருக்கீங்க?
வேற என்ன சொல்ற?
இல்ல, கோவத்துல பதவி போய் அப்படியே என்ன கொதறி எடுத்துருவீங்களோன்னு பார்த்தேன், சும்மாவே இருக்கீங்க.
உன்னை எல்லாம் வேலைக்கு வச்சுக்கிட்டா நான் அனுபவிச்சுதான் ஆகணும்.
இப்போ ஒண்ணும் கெட்டு போயில்லைங்க. தங்கச்சி கல்யாணத்தோட தான் தன் கல்யாணம்னு அவன் சொல்லிவிட்டான். தங்கச்சி கதையோ பெரிய கதை. அவ கழுத்துல இப்போதைக்கு தாலி ஏறாது. அதுக்குள்ள நம்ம ரூட்டை மாத்திக்குவோமே.
முட்டா ரூட்ட மாத்துறது ஈஸி. அவள் ஒரு பொண்ணு தானே? பெண்களோட மனசை பத்தி உனக்கு ஒண்ணும் தெரியாது. அதுலயும் சியாமளா படிச்சவ, ஃபாரின் போனவ. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதா நீ காட்டிக்கப்படாது. நீ போ, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
நில்லுங்க. எங்க போயிட்டு வர?
முதலாளியை சந்திச்சுட்டு வரேன்.
முதலாளிய சந்திச்சியா இல்ல அவர் பொண்ணை சந்திச்சியா?
ரெண்டு பேரையும் தான்.
ரெண்டு பேரையும் சந்திச்சேன்னு எங்கிட்டே சொல்றதுக்கு உனக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருக்கணும். வயசு பெண்ணோட அளவுக்கு மீறி ஆடி பாடினியாமே.
ஆமாப்பா, நான் சொல்றது.